ஒரு லட்சம் பேரை பணி நீக்க முடிவு. ஐடி நிறுவனங்களில் ஆட்குறைப்பு. AI என்ற பேய்தான் இதற்கு காரணமா? குழு குழு ஏசி அறையில கை நிறைய சம்பளத்தோட வேலை என்பது இன்று பல இளைஞர்களின் கனவு. ஆனா இப்பொழுது அந்த கனவெல்லாம் நிறைவேறுமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தும் வகையில உலகம் முழுவதும் உள்ள முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் செலவை குறைக்கும் நடவடிக்கையாக ஒரு வருடத்துல ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்களை வீட்டுக்கு அனுப்பியிருக்குதா குறிப்பு. இது டெக் உலகையே நிலைகுலைய செய்திருக்குன்னு சொல்லலாம். ஐடி துறையில் என்ன நடக்குது, அது எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, அது குறித்து பார்ப்போம். ஒரு காலத்துல ஐடி துறையில வேலைதான் டாப் என்ற எண்ணம் வேலை தேடுவோர் மத்தியில இருந்தது. காரணம், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமான சம்பளம், பணி சூழல், மேலும் பல வசதிகள் போன்றவை வங்கி பணி, அரசு வேலை போன்றவற்றின் மீதான மோகத்தை குறைத்தது. ஐடி பக்கம் மக்களை திருப்ப செய்தது. ஆனா இன்று ஐடி துறை தள்ளாடி வருது. குறிப்பா உலகம் முழுவதும் நிலவும் பொருளாதார சுணக்கம், AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவின் வரவு, அமெரிக்காவின் அதிரடி கட்டுப்பாடுகள் உள்ளிட்டவை ஐடி துறையை அல்லாட வச்சிருக்கு. இது ஏதோ தற்செயலான சலசலப்பு மட்டுமல்ல, இனி ஐடி துறையின் போக்கே தலைகீழா மாறப்போகுது என்பதற்கான மிக முக்கியமான எச்சரிக்கை மணியா கருதப்படுது. லே ஆப்ஸ் என்ற இணையதளத்துல வெளியிட்டிருக்கும் புள்ளி விவரங்கள் நம்மை அதிர வைக்கின்றன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரை இருநூத்தி பதினெட்டு முன்னணி டெக் நிறுவனங்கள் சேர்ந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஊழியர்களை பணி நீக்கம் செய்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முழுவதுமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வேலையை இழந்திருக்கும் நிலையில இந்த ஆண்டு இதே வேட்டை தொடருது. டெக் உலகின் ஒரு தொடர்ச்சியான மாற்றத்தை காட்டுதுன்னு தெளிவா தெரியுது. இதை முதற்கட்ட நடவடிக்கை என்று சொல்லும் நிறுவனங்கள் இன்னும் பலரை பணி நீக்கம் செய்ய திட்டமிட்டிருக்கு என்ற தகவல் தான் வெளியாகியிருக்கு. ஐடி ஊழியர்களை அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கு இந்த ஆட்குறைப்பு. இந்த திடீர் ஆட்குறைப்புக்கு காரணம் என்ன என்று பார்த்தா இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்று உலக பொருளாதாரம், இன்னொன்று ஒரு மந்தமான நிலை இருக்கு. அதனால ஒன்று, உலக பொருளாதாரம் இப்பொழுது ஒரு மந்தமான நிலையில் உள்ளது. அதனால நிறுவனங்களின் வருமானம் குறையுது. எனவே முதல் நடவடிக்கையா மனித சக்திக்கு செலவு செய்வதை குறைக்கிறாங்க. இரண்டாவது மற்றும் மிக முக்கிய காரணம் A I செயற்கை நுண்ணறிவின் அசுர வளர்ச்சி. இந்த A I கருவிகள் வந்துவிட்டதால சில வேலைகளை செய்ய இனி மனிதர்களே தேவையில்லை என்ற நிலை உருவாகிவிட்டது. அத்துடன் கொரோனா தொற்று காலத்துல டிஜிட்டல் தேவை உச்சத்துல இருந்த பொழுது அமேசான் போன்ற நிறுவனங்கள் அவசர அவசரமாக அதிக ஆட்களை வேலைக்கு எடுத்தன. இப்பொழுது நிலைமை சீரானதால தேவையில்லாத ஊழியர்களை தாராளமா கழட்டி விட்டுடுறாங்க. இந்த ஆட்குறைப்பில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், நிறுவனங்கள் பெரும்பாலும் தலைமை பொறுப்புகளிலும் நடுத்தர நிர்வாக பொறுப்புகளிலும் தான் அதிக ஆட்களை குறைத்திருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது கீழ்மட்ட பணியாளர்களை விட மேலாளர்களுக்கு தான் ஆபத்து அதிகம் இருக்கு. ஏன்னா கம்ப்யூட்டர் கோட்டிங்கை விட நிர்வாக பிரிவுகளில் இருக்கும் தேவையற்ற நடைமுறைகள், இந்த கூடுதல் ஆட்களையும் நீக்குவது தான் நிறுவனங்களின் முதல் நோக்கமா இருக்குது. இந்த அதிர்ச்சி நடவடிக்கையில உலக மின்னணு வர்த்தக ஜாம்பவானான அமேசான் மீண்டும் களமிறங்கி இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ஏழாயிரம் பேரை அனுப்பிய நிலையில இப்பொழுது சுமார் முப்பதாயிரம் கார்ப்பரேட் வேலைகளை குறைக்க தயாராகி இருக்கு. இது அந்த கார்ப்பரேட் ஊழியர்களில் பத்து சதவீதம் ஆகும். இந்தியாவின் மிகப்பெரிய ஐடி நிறுவனமான டிசிஎஸ் ஒரே காலாண்டில் பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேரை பணி நீக்கம் செஞ்சிருக்கு. தனது வரலாற்றிலேயே இல்லாத அளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. இன்டெல் இருபத்தி நாலாயிரம் வேலை ஆட்களை குறைச்சிருக்கு. மைக்ரோசாப்ட் ஒன்பதாயிரம் வேலை ஆட்களையும் குறைச்சிருக்காங்க. நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகள் தெளிவா ஒரு செய்தியை சொல்றாங்க. இனி A I மாற்றங்களுக்கு தயாராகும் ஊழியர்களே நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்று. அதாவது இனி வெறும் வழக்கமான வேலைகளை மட்டும் செய்பவர்களுக்கு சவால் தான். A I கருவிகளை பயன்படுத்த தெரிந்த புதிய தொழில்நுட்பங்களை உடனுக்குடன் கற்றுக்கொள்ளும் திறமைசாலிகளுக்கு மட்டுமே ஐடி துறையில் நிரந்தர இடம் இருக்கும். நிறுவனங்கள் இப்பொழுது மனிதர்களுக்கான செலவை குறைத்து A I, cloud computing போன்ற எதிர்கால தொழில்நுட்பங்களில் கூடுதல் முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆட்குறைப்புகள் ஒரு பக்கம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் அமேசான் போன்ற நிறுவனங்கள் பண்டிகை கால தேவைகளை சமாளிக்க தற்காலிக பணியாளர்களை தேடிட்டு இருக்காங்க. அமேசான் நிறுவன தலைமைச் செயல் அதிகாரி ஆண்டி ஜாஷி அவர் என்ன சொல்றாருன்னா, தேவையற்ற அலுவலக நடைமுறைகளை பல மேலாண்மை அடுக்குகளையும் நீக்கி நிறுவனத்தை இன்னும் துரிதமாக ஒரு மாற்று முனைப்பில் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. AI மாற்றங்களுக்கு தயாராகும் ஊழியர்களே நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பார். AI மாற்றங்களுக்கு தயாராகும் ஊழியர்களே நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்று ஜாசி ஊழியர்களிடம் கூறியிருக்காங்க. ஆக ஐடி துறை இப்பொழுது ஒரு பெரிய மாறுதல் அந்த கட்டத்துல நிக்குது. உங்களை நீங்களே அப்டேட் செய்து கொள்ளவில்லை என்றால் உங்கள் வேலையை AI பேயாக வந்து எடுத்துக்கும் என்பதை இதிலிருந்து நாம் கற்க வேண்டிய பாடம்.